ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ramyoga மகிழன்.
ஹாய் ஹலோ வணக்கம் உங்கள் ramyoga மகிழன்.
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, நாங்க ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டே இருந்த நாள் எப்படா வரும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டே இருந்தோம். கால் நேற்று நைட்ல இருந்தே எனக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த நினப்பு, எப்படா போவோம், அம்மனுக்கு எப்படா பட்டு செலுத்துவோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாள் வெயிட்
வேண்டிக்கிட்டதான் வேண்டிக்கிட்டு பால் காய்ச்சி வேற நெருங்கிடுச்சு. அதனால சரி போய் சாமி கும்பிட்டு சாமிக்கு ஒரு பட்டு சேலை கொடுத்துட்டு
இந்த வேண்டுதல் நாங்க எதுக்காக எடுத்தோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நாங்க இடம் வாங்கும்போது கோயிலுக்கு போய் நாங்க சாமி கும்பிட்டு போது, நான் பால் காய்ச்சி வீடு கட்டி முடிச்சுட்டேன் நல்லபடியா அப்படின்னா, பால் காய்ச்சறதுக்கு முன்னாடியே உனக்கு நான் வந்து பட்டு எடுத்து சாத்துறேன் அப்படின்ற மாதிரி வேண்டியிருந்தேன். அதுக்கடுத்து பால் காய்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு வேண்டுதல் இருக்கு, அதையும் நிறைவேற்றுவோம். பால் காய்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் எக்கச்சக்கமான கோயில்ல எக்கச்சக்கமான வேண்டுதல் தான் இருக்கு. குலதெய்வம் கோயிலே பாத்தீங்க அப்படின்னா பால் காய்ச்சி முடிச்சுதான் வேண்டுதல் வச்சிருக்கோம். ஆஹ் இந்த அம்மனுக்கு வந்து நாங்க வந்து முன்னாடி இடம் வாங்கின புதுசா சாமி கும்பிட்டனால இந்த வேண்டுதல் நாங்க வேண்டியிருந்தோம். சரி பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஆடி வெள்ளி செம்ம கூட்டமா இருக்கும், இருந்தாலும் நம்ம போய் பட்டு செலுத்திட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி வேகமா கிளம்பியாச்சு ரெண்டு பேருமே. ஆஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ஒரு மன நிறைவா இருக்கு எங்களுக்கு. செம்ம ஹாப்பி.
அந்த கோயிலுக்கு போனாலே ரொம்ப ஹாப்பி ஆயிரும்.
அப்படியே பத்திரிக்கையும் வச்சு சாமி கும்பிட்டு வரலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம். பத்திரிக்கை எடுத்துக்கணும் மறந்துடாத. ஓகே நம்ம குட்டீஸ், நம்ம சேனல்ல புதுசா அடிச்சு பாக்குறீங்கன்னா அப்படியே வெள்ளைக்கான வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கிளிக் பண்ணிக்கங்க. போலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
இப்ப பாத்தீங்கன்னா நாங்க அம்மனோட சேலையை பாத்தீங்கன்னா எங்க அம் ஆத்தாவோட சேலையை நாங்க வந்து அங்கேயே காமிச்சிருந்தோம் உங்களுக்கு.
ஷாப்பிங் பண்ணும்போதே. இருந்தாலும் நான் வந்து இன்னும் வந்து ட்ரெஸ்ஸிங் வீடியோவில் நான் இந்த சேலை இன்னும் காமிக்கல. எங்கள் க எங்கள் அம்மா வீட்டில் காமிக்கும் போது சேர்த்து காமிக்கலாம்னு நினச்சேன். ஆனால் அதுக்கு முன்னாடியே நாங்கள் இப்போ போக போகிறோம் கோயிலுக்கு. என்ன சேலைன்னு காமிக்கிறேன். ஆத்தா கலரே பச்சை தான், அவளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பச்சை கலர் எடுத்திருக்கோம். அமைஞ்சிருச்சு பாருங்களேன். நாங்கள் வந்து மஞ்சள் கலர் நாம தான் போனோம். நாங்கள் மஞ்சள் கலர் எடுக்கலாம்னு சொல்லி தான் போனோம். ஆனால் ஆத்தா, எங்கள் ஆத்தா வந்து பச்சையாக தான் இருப்பா. அவளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சேலை, ஒரு சூப்பரான சேலை எடுத்திருக்கோம். நல்லா இருக்கா அப்படின்னு சொன்னாங்க. இதான் இன்னைக்கு வந்து ஆத்தாக்கு நாங்கள் வந்து கொடுக்க போகிறோம். ஏன்னா இப்போ வந்து முன்னாடியே கட்டியிருப்பாங்க, ஃபர்ஸ்ட் வந்து உங்களோட தான் கட்டியிருப்பாங்க. நம்மள வந்து காலடியில் வச்சு சாமி கும்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எப்படின்னு தெரில. மேபி நாளைக்கு நாளை கழிச்சு கட்டல வாய்ப்பு இருக்கு. ஓகே அம்முக்குட்டி, அங்கே நம்மளோட ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்க. நாங்கள் சேலை கட்டினா ஃபோட்டோ எடுத்து அனுப்ப சொல்லியிருக்கோம், சொல்ல போகிறோம். ஓகே அம்முக்குட்டீஸ், நாம சேனலில் புதுசாக எடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகேவா? இந்த சேலை நாங்கள் போய் இன்னைக்கு போய் இது பண்ணுறது எல்லாமே இன்னைக்கு ஃபுல்லாக பாருங்க. காலையிலேருந்து ஒரு மாதிரி மனசு வந்து இப்போ எப்படா போவோம் அப்படின்ற மாதிரியே இருக்கு. போயிட்டு என்ன நடக்குது அப்படின்றத காமிக்கிறோம் கண்டிப்பாக. பாய். கிளம்பிட்டோம், கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். கிளம்பி போயிட்டு இருக்கோம். மகி வரல, மகி வந்து ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டோம். அவனுக்கு வந்து தொடர்ந்து கிட்டத்தட்ட பத்து நாளைக்கு மேலே லீவ் போட்டோம். பத்து நாள் இருக்குமானா ஒரு அஞ்சாறு நாள் இருக்கும்.
எப்போ தொடர்ந்து லீவு?
போன போன வாரம் ரெண்டு நாள் லீவ் எடுத்துட்டேன். போன வாரம் கீரமங்கலத்துக்கு போனதுனால ரெண்டு நாள் லீவ் போட்டான். அதுக்கடுத்து வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் லீவு மூணு நாள். போன மாதம் மட்டுமே மூணு நாள் ஆயிடுச்சு. அதனால நேற்று நேற்றுலாம் லீவ் லெட்டர் கேட்டு மிஸ் ரொம்ப ஃபோன் பண்ணிட்டாங்க. அதனால சரி ஓகே இனிமேல் லீவ் போடாமல் கொஞ்சம் அனுப்புவோம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்ருக்கோம். அங்கிட்டு பத்திரிக்கை கொடுக்க வேற போகணும். அதனால சரி கொஞ்சம் லீவ் போடாமல் அனுப்புவோம்னு இன்னைக்கு அனுப்பிச்சு விட்டாச்சு. இன்னைக்கு மதியம் வந்து சிண்டு வந்து வந்துடுவான். நாங்கள் அப்படி வர லேட் ஆயிடுச்சு சப்போஸ் அப்படின்னா சிண்டு இன்னைக்கு வந்து மதியத்தோட அவனுக்கு லீவ் வந்துடுவான் ஒன்றரைக்கெலாம். அதனால நாங்கள் வந்து இப்போ கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்ட உடனே கிளம்பிடுவோம். ஆனால் ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும் இன்னைக்கு. பார்த்துட்டு நீங்கள் வீடியோ பாருங்கள். நிறைய பேர் வந்து அக்கா எங்களுக்கும் நீங்கள் போகிறத பார்த்து எங்களுக்கு ரொம்ப ஆசையாக இருக்குக்கா அந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னு. அட்ரஸ் கரெக்டாக சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்கிறீங்க. அட்ரஸ் உனக்கு தெரியுமா ராமா?
அட்ரஸ் என்னென்ன தெரியும்?
நான் சொல்கிறேன் அட்ரஸ். ராமே வந்து இந்த ஊருக்கு புதுசு அப்படின்றனால நானே சொல்கிறேன். என்ன ராமா, நீங்கள் வந்து மதுரையிலேருந்து வந்தீங்க அப்படின்னா திருப்புவனம் சொல்லி பஸ்ஸில் ஏறினீங்கன்னா மடப்புரம்னே கோயிலுக்கே பஸ் போகும். என்னம்மா, மடப்புரம் கோயிலுக்கே அப்படியே பஸ் போகுது.
ஆமாம்,
நீங்கள் அங்கேயே போய் வாசல்ல இறங்கிக்கலாம்.
கோயில் வாசல்லே இறங்கலாம்.
இல்லை நீங்கள் வந்து மதுரை வந்துட்டா கூட ஆட்டோ பிடிச்சி நீங்கள் வந்து வந்துடலாம்.
கொஞ்சம் தூரம் தான்.
கொஞ்சம் தூரம் தான். சிவகங்கையிலேருந்து எவ்வளோ தூரமோ அதே மாதிரி மதுரையிலேருந்து கொஞ்சம் தூரம் தான். நீங்கள் வந்துடலாம். நீங்கள் எந்த ஊருக்கு வந்தாலும் மதுரை வந்து வரணும். இல்லை இந்த சைடு சிவகங்கை சைடு அந்த சைடு புதுக்கோட்டை மாவட்டம் அந்த சைடு வந்து வந்தீங்க அப்படின்னா சிவகங்கை வந்து நீங்கள் வர மாதிரி இருக்கும். மதுரை சுற்றி வர மாதிரி இருக்கும். புதுக்கோட்டைனா நீங்கள் வந்து சிவகங்கை வந்து பூவந்தி போய் பூவந்தி தாண்டி நீங்கள் அப்படியே போய்க்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் தூரம் தான் வரும். மடப்புறம்னு கேட்டாலே எல்லா ஸ்டாப்பும் போய் இறங்கும். அது பூவந்தி சைடு போகிறது, திருப்புவனம் சைடு, திருப்புவனம் பஸ்ஸில் ஏறினாலே மடப்புரம் கண்டிப்பாக போகும். அதனால அவங்களுக்கு தெரிஞ்சவங்க கண்டிப்பாக வந்து நிறைய பேர் கேட்டீங்க, அவங்களுக்காக சொல்கிறேன். நிறைய பேர் நாங்கள் போகிறத பார்த்து அக்கா நாங்களும் போகணும்க்கா, எங்களுக்கும் ஆசையாக இருக்குக்கா அப்படின்னு நிறைய பேர் சொன்னீங்க. எங்களோட வந்து எங்களோட ஃபேவரட் கேர்ளில் அவர் அவங்க அந்த ஆத்தாவும் ஒருத்தி அந்த மாதிரி சொல்லலாம். ஃபர்ஸ்ட் இடத்துல அவள் தான் இருக்கா. ஃபர்ஸ்ட்லேருந்து நாங்கள் வந்து போய்கிட்டே இருக்க சாமியில அதுதான் பெஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். எப்ப பார்த்தாலும் நாங்க போய்கிட்டே இருப்போம். அங்கதான் மன ஒரு மாதிரி சங்கடமா இருந்தாலும் அங்கதான் போவோம், சந்தோஷமா இருந்தாலும் அங்கதான் போவோம், துக்கமா இருந்தாலும் அங்கதான் போவோம். எல்லாத்துக்குமே அந்த சாத்தாட்ட தான் போய் சாமி கும்பிடுறது. அந்த ஆத்தால போய் பார்த்து அவ அவ அவளோட கண்ணை பார்த்தாலே நம்மளுக்கு அழுகு வந்துரும். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த தெய்வம். கண்டிப்பா நீங்களும் வரதா இருந்தா கண்டிப்பா வாங்க. நாங்க அப்ப போயிட்டு சாமி கும்பிடுறது எல்லாத்தையும் எடுத்துட்டு உங்களுக்கு வரோம்.
கோயிலுக்கு வந்தாச்சு. சரியான கூட்டமாக இருக்குப்பா, முரட்டு கூட்டம்,
எடுத்துட்டு தான் இருக்கோம், போயிட்டு இருக்கோம். இப்ப சாமி கும்பிட்டு வரோம்.
செம்ம கூட்டம் கோயில். பார்க்கிங்கே இல்லை.
பஸ்ஸே பாருங்க எவ்வளவு நிக்குதுன்னு. இன்னைக்கு செம்ம கூட்டம்.
மாலை கனிமாலை நானூறுரூவா முந்நூறுரூவா பூ மாலைக்கு இரநூறுவா சேர்த்துக்க சேர்த்துக்கிறேன். இரநூறுவா மாலை தெரியாதா? எவ்வளோ உனக்கு கிடைச்சிருக்கா?
எடுத்தாச்சுனே. மாலை வாங்கிக்கிட்டு இருக்கோம். பெரிய மாலையா வாங்கிட்டோம். என்னடா ராமா,
கூட்டத்தில் நினச்சாதான் பயமாக இருக்கு. ஆ
சேலெல்லாம் வைக்கணும், பெண்டிங்ல இருக்கு.
நிறையா இருக்கு.
ராமனை பாருங்க முழிக்கிற திரு திருன்னு சரியான ரஷ். அந்த ஆத்தாவை பாக்குறதுக்கு இங்க பாருங்க, ஆத்தா இன்னைக்கு பச்சை கலர் புடவையில அப்படி இருக்கா. நம்ம புடவையும் பச்சை. பார்த்து போ.
எடுக்க முடியாது சாமியை.
கூட்டம் ரொம்ப கம்மியா இருக்குல்ல.
எவ்வளோ கூட்டம் தெரியுமா?
ஆத்தால பார்க்க அப்படி வரணும். ஓகேயா?
இன்னைக்கு அப்படி வரணும்னு விதி.
மனசு சந்தோஷமா இருக்கா? அதான்
கூட்டம் தான் ஒன்று. இவ்வளோ எடுக்கணுமா வீடியோ? நான் எடுக்க மாட்டேன், நான் என்னைய தான் எடுத்துக்கிறேன். இவ்வளோ எடுக்கணுமா? பைத்தியம். கோயிலுக்கு போயிட்டு நாங்கள் தரிசனம் முடிச்சுட்டு அப்படியே நேராக புது வீட்டுக்கு வந்துட்டோம்.
ஆமா, இப்போ நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்ததுக்கு ஒரு ஆன்சர் தான் பண்ண போறோம். நாங்க ரீசெண்டா வந்து நான் ஜுவல்லரி ஷாப்பிங் ஜுவல்லரி வந்து நான் போட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து அந்த ஜுவல்லரி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, இது கோல்டு ஜுவல்லரியா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்கான ஒரு வீடியோ தான் இந்த ஜுவல்லரி தான்.
இந்த ஜுவல்லரி தான் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. நிறைய பேர் அக்கா சூப்பரா இருக்குக்கா, கோல்டா, எத்தனை பவுனுக்கா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நான் ஃபர்ஸ்ட் ஒன்று ஒன்றா காமிக்கிறேன், கையில் வச்சுக்கிறேன்.
கோல்டு தாங்க, பால் காய்ச்சிக்காக எடுத்திருக்கேன்.
இது வந்து இது வந்து அழகா இருக்கும் கழுத்துல போட்டோம் அப்படின்னா. நிறைய பேர் இந்த ஜுவல்லரி வந்து உங்களுக்கு உண்மையாவே சூப்பரா இருந்துச்சுக்கா, அழகா இருந்துச்சு, எத்தனை பவுனுக்கா, எனக்கு டிசைன் காமிங்கக்கா அப்படி. இந்த போட்டோ அப்படின்னா சூப்பரா இருக்கும். அதுக்கடுத்து நாங்கள் என்ன பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னா கோல்டில் அதை அப்படியே கையில் எப்படி தூக்கி காமி. ஓகே, இது அதுக்கடுத்து வந்து அதுக்கடுத்து என்ன பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன். இந்த இது வந்து நாங்கள் வந்து
இது நல்லா இருக்கும். இதுவும் வந்து இது என்ன தோடு? இதுக்கு பேர் வச்சிருப்பியே.
இது கேரளா மாடல். அது
ஆமாம், தோடு. அப்புறம் இன்னும் நிறையா எடுத்திருக்கா.
இந்த
இதை கூட இந்த செயின் எனக்கு எப்படி இருக்கு பாப்பா?
அது வந்து
ஆசம்.
அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ராமனோட பிக்கஸ்ட் ட்ரீம் வந்து செயின் வாங்குறது. அதுக்கடுத்து இன்னொரு பெரிய ஆசை அப்படின்னா நிறையாவே இருக்கு. அதுக்கடுத்து சாரோட ஆசை வந்து இந்த வளர்க்குறான் பாருங்க முடி, இந்த முடி இது வந்து அவனுக்கோட ரொம்ப நாள் ஆசை. ரொம்ப நாளா வந்து எனக்கு அவனுக்கு வந்து பங்கு, பங்கு தான் என்ன சொல்லுவாங்க, பங்கு வளர்க்கணும், பங்கு சாமி நானா நான் சாமி அவன் அழகா இருக்கும்ல, இதுதான் அவனோட ஆசை.
பங்கு குடுமி போடுறதுக்காக வளர்த்துக்கிறீங்க. அது அதெல்லாம் ஒரு ஆசையாடு.
இதுவரையா வளர்த்துட்டா, குடுமி போடுற அளவுக்கு வளர்த்துட்டான். கொஞ்சம் கொஞ்சமா வளர்த்துக்கிட்டு இருக்காரு சாரு. ஒரு சூப்பரான அழகா இருக்கு பாருங்க இந்த செயின். இந்த இந்த செயின் தான் ராமனுக்கு எடுத்திருக்கோம். அழகா இருக்குல்ல, சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு, பெருசா இருக்கு.
ஆமா, காமிங்க, காமிக்கிறேன் வேணாம். இங்கிட்டு வா, ஏன் அங்கிட்டு போற? இந்த செயின் மாதிரி ராமனுக்கு எடுப்போம். அதுக்கு கொஞ்சம் நாள் நெருங்கிக்கிட்டு இருக்கு, அதுவும் எடுத்துருவேன் கண்டிப்பா. அதுக்கடுத்து இந்த ஜிம்கி பாருங்க, இந்த ஜிமிக்கி வாங்கணும். இதெல்லாம் வந்து எங்கே வாங்குனீங்க, எத்த எப்போ வாங்குனீங்க இந்த ரிங்கு?
எல்லாமே கோல்டு மாதிரி நான் போட்டிருக்கேன். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? கோல்டு மாதிரியே இருக்கும்.
மோஸ்ட்லி நிறைய பேர் இது எத்தனை பவுன் பவுன்னு தான் கேட்டீங்க. இந்த செயின் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டரை பவுன்.
பால் காய்ச்சிக்கு தரமாக பண்ணுறோம்.
இந்த செயின் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு ஒரு அஞ்சு பவுன் போட்டுக்குருவோம்.
சொல்லிடு.
சாரி அவங்க குட்டீஸ், சும்மா உங்களை ப்ராங்க் பண்ணோம். இந்த செயின் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க, கோல்டா கோல்டா கோல்டான்னு. இது கோல்டு கிடையாது. இது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா கவரிங் தான். இது வந்து எனக்கு இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷனுக்காக அனுப்பியிருந்தாங்க. யார் அனுப்புனான்றதை நான் இன்னைக்கு ஈவினிங் இல்லைன்னா இந்த வீடியோ போட்டு அடுத்த நிமிஷமே நான் இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் வேணும்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சாரி குட்டியாக அவங்கள ஒரு ப்ராங்க் பண்ணேன். நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உண்மையாக நிறைய பேர் எத்தனை பவுன் தான் இப்போ வரைய வீடியோவில் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. எத்தனை பவுன் எத்தனை பவுன் எத்தனை பவுன்னு தான் கேட்குறீங்க. இது ஆக்சுவலி எத்தனை பவுன் இதை இதை வாங்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட அஞ்சு பவுனில் வாங்கிடலாம். நல்லா தடிமனா என்னடா ராமா, ஒரு அஞ்சு பவுன் போட்டால் இந்த மாதிரி அழகாக எடுத்துடலாம்.
ஆமாம்,
இந்த மாதிரி வந்து எனக்கு வந்து இந்த டிசைன் வந்து கேரளா டிசைன் எனக்கு அவ்வளோவா பிடிக்காது. ஆனால் இது போட்டு எனக்கு அழகாக இருந்துச்சு. இன்னொரு டிசைன் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் எடுத்துகிட்டு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். கோல்டில் எடுக்க போகிறோம், அது இப்போ கிடையாது, கொஞ்சம் நாள் வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சுருக்கோம். இந்த ஜுவல்லரி எனக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு சொன்னீங்க, எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. நிறைய பேர் வந்து எத்தனை பவுன் தான் கேட்டீங்க. இது கோல்டு கிடையாது அம்முக்குட்டி, இது வந்து கவரிங் தான். அதை யார் அனுப்புனான்றதை இன்ஸ்டாகிராமில் நான் இன்னைக்கு ஈவினிங் போடுவேன், நீங்கள் பாருங்கள். யார் அனுப்புனா என்னன்னு உங்களுக்கு டீட்டெயிலாக தெரியும். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் என்னக்கா அக்கா ஒரு பாட்டு தான் போட்டிருக்கீங்க, ட்ரெஸ் எல்லாம் எப்போ ரெண்டாவது பார்ட்டு போட போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. ரெண்டாவது பாட்டு நாளைக்கு வரும் உங்களுக்கு.
மாரண வெயிட்டிங்.
நான் எல்லாத்துக்குமே
நாளைக்கு, ஆமாம் நாளைக்கு வந்துடும்.
நாளைக்கு வந்துடும். நிறைய பேர் உங்களோட செலெக்ஷன் எல்லாமே சூப்பராக இருக்குக்கா, செம்மையாக செலக்ட் பண்ணுறீங்க, நல்லா இருக்கு, நீங்கள் கட்டுற சேலையே எங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும். ரீசெண்டாக எங்கள் வீட்டுக்கு ஒரு பொண்ணு வந்திருந்தாங்க, பரமக்குடியில இருந்து தானே.
ஆமாம்,
அவங்க வந்தோன்னே அக்கா நீங்கள் சேலைலாம் எங்கே தான்க்கா எடுக்கிறீங்க பொண்ணு ஓடி வந்தாங்க வீட்டுக்கு, புது வீட்டுக்கே வந்துட்டாங்க.
இங்கே தான் வந்தாங்க, நேராக வந்தாங்க.
ஒன் அவங்க ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் அவங்க குழந்தையோட வந்து
வந்த விஷயத்துல வந்து இவங்ககிட்ட பிடிச்ச ஒரு விஷயத்த வந்து சொன்னாங்க. வந்து அக்கா நீங்கள் சேலை எங்கே எடுக்கிறீங்க, எப்படி சேலை கலெக்ஷன்லாம் பார்த்து எடுக்கிறீங்க, எப்படி யூனிக்கான டிசைன், அதை வந்து மெயினாக அந்த அக்கா சொல்லுச்சு. யாருன்னா பரமக்குடியில் வந்து அந்த எப்படின்னா வந்து அந்த அக்கா எனக்கு கருவாடெல்லாம் அனுப்புறேன்னு சொல்லியிருக்கு. நான் ஊருக்கு போகும்போது வாங்குவேன் அந்த அக்காட்ட போயிட்டு. அந்த அக்கா சொன்னிச்சு, சேலை எப்போவுமே வந்து யோஎஸ் வந்து சேலை ஒரு செலெக்ஷன் பண்ணிச்சுன்னா அது யூனிக்கான கலராக தான் இருக்கணும்.
ஆமாம்,
ஏன்னா வந்து சேலை வந்து கலராக இருந்துச்சுன்னா அதை எப்படி கட்டினா எது மேட்ச் ஆகும் அது நல்லா தெரியும். அது மாதிரி எப்படி சொல்கிறது, ஓப்பனாக சொல்ல போனால் பேனு வெறிச்சு போன மாதிரி கலராக கட்டாது என்றைக்குமே, உங்களுக்கே தெரியும்.
எனக்கு அதெல்லாம்
அதனால தான் மயில் கலர் பாருங்கள், இப்போ வரையும் நேற்று முத கொண்டுமே ஆர்டர் ஆகிக்கிட்டே இருக்குது. இன்னமும் மயில் கலர் சேலாது. ஏன்னா அது ரொம்ப யூனிக்கான கலர், அது வந்து சூப்பர். அதில் வந்து ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாலேருந்து அந்த கலெக்ஷன்லாம் வருது. பட் சேலையோட துணி டிஃப்ரெண்ட் ஆகும். நம்ம வச்சுருக்க துணி வேறு, சேல் பண்ணுறவங்க சில பேர் சேல் பண்ணுற துணி வேறு. ஆனால் ஒரே டிசைன் தான், ப்ளவுஸ் மாறும். அது இவங்க எப்பவுமே வந்து இப்போ இப்போ கூட பால் காய்ச்சி கட்டுவாங்க பாருங்களேன், அந்த கலர் சேலையை எப்படி இருக்கு மட்டும் பாருங்க, சும்மா தரமாக இருக்கும்.
நம்ம கலெக்ஷன் வந்து ரொம்ப நல்லா எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பிடிக்கும் எனக்கு. கலெக்ட் எனக்கு வந்து கலெக்ஷன் வந்து நான் வந்து யூனிக்காக இருக்கணும்னு நினைப்பேன். கிராண்டாக இருக்கிறத விட எனக்கு வந்து யூனிக்காக இருக்கணும் பார்க்குறது.
பார்க்கும்போது அழகா இருக்குடா.
யாருமே கட்டியிருக்க கூடாது அந்த சேலையை, நம்ம கட்டின ஸ்பெஷலா தெரியணும் அப்படின்னு நினைப்பேன். அந்த மாதிரி தான் கலெக்ஷன் எடுப்பேன். நிறைய பேர் வந்து
அந்த அக்கா வந்து சொன்ன ஒரு விஷயமே அதுதான், நீங்கள் சேலை எப்படி எடுக்கிறீங்க, எங்கே எடுக்கிறீங்க, இதுதான் மெயினாக சொன்னது.
அப்புறம் அக்கா என்கிட்ட ஒரு ஃபங்க்ஷன் வருதுக்கா, நான் ஒரு சேலை அனுப்புறேன், நீங்க செலக்ட் பண்ணி எனக்கு தாங்கக்கா, நான் கட்டிக்கிறேன்க்கா அதை அப்படிலாம் சொன்னீங்க.
அந்த அக்கா இன்னும் அனுப்பவே இல்லை.
ரொம்ப நன்றி,
அந்த அக்கா அவங்க மேலே கொஞ்சம் பிஸியாக இருக்கிறாங்க போல இருக்குன்னு நான் அனுப்பலை.
ரொம்ப நன்றி. நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தது, சூப்பராக செலக்ட் பண்றீங்க யோகாக்கா, சூப்பராக இருக்கு, நீங்க இருக்கிற சேலைலாம் சூப்பராக இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. ரொம்ப நன்றி. அத்தைக்கு எடுத்த சேலைலாம் நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. ரொம்ப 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 thanks அக்கா. நீங்க எப்போ வே எல்லாத்துக்கும் சிவா அக்காவுக்கு மது அக்கா எடுத்த சேலையெல்லாம் போடுங்க அப்படின்னு சொன்னீங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு அப்டேட் ஆகுது. இன்னைக்கு நல்லபடியாக போய் சாமி கும்பிட்டு திருப்தியாக வீட்டுக்கு வந்துட்டோம்.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்க, ஆமாம், நாளைக்கு நாங்கள் வந்து கோல்டு செயின் எடுக்க போகிறேன்.
இதுதான் வந்து ரொம்ப ஸ்பெஷலு. பால் காய்ச்சிக்கு கோல்டு ஜுவல்லரி எடுக்க போறோம். என்ன ஜுவல்லரி யாருக்குன்னு சொல்ல மாட்டோம்.
ஆமாம், எப்போ எப்போ என்ன நாளைக்கு எடுக்க போகிறேன். கண்டிப்பாக நாளைக்கு வர வீடியோவில் கடத்தை பாருங்கள். பால் காய்ச்சுக்காக நகை எடுக்க போகிறேன்.
ஸ்பெஷலா போறோம், எடுக்கிறோம், செம்மையா எடுக்க போறோம். நான் யாரு இல்ல யார் யாருக்குன்னு நான் வந்து குத்து மதிப்பா சொல்றேன்னா, எங்க ஃபேமிலியில இருக்க முக்கியமான பர்சன், அடுத்து எங்கள் நாங்களே ஒரு முக்கியமான பர்சன் தான்.
அதுக்காக சும்மா ஒரு ஷாம்பிளுக்காக இதை காமிச்சது. ஆமாம், எங்கள் ரெண்டு பேருக்கு தம்பிக்கு மெயினாக வந்து தம்பிக்கு எடுக்கணும்.
எங்க ரெண்டு பேத்துக்கு எடுக்க போறோம்.
இப்போ ஒரு அமௌண்ட்டு சேர்த்துருக்கேன்.
சிறுக சிறுக நான் சேர்த்து சேர்த்து வச்சேன்.
நீ சேர்த்ததான் சொல்கிறேன், நாங்கள் சேர்த்துருக்கோம்.
பால் காசுக்கு பாருங்க, தக தகன்னு தங்கத்துல மின்ன போறேன்.
ஆமாம், நான் நாளைக்கு நீங்கள் பார்ப்பீங்க அந்த வீடியோ வந்து. நாளைக்கு நாளைக்கே இல்லை நாளை மறுநாள் தெரியல, கண்டிப்பாக அந்த வீடியோ வரும். நகை என்ன நகை எடுக்கிறோம் மட்டும் மெயினாக பார்த்துங்க.
மிஸ் பண்ணாம பாருங்க. ஏன்னா நகை
ரொம்ப கிராண்டாக எடுக்க போகிறேன் நகை வந்து இவங்களுக்கு எடுக்க போகிறோம், எனக்கு கிடையாது. எனக்கு நான் வந்து இங்கே இருக்கு, எனக்கு இவங்களுக்கு மட்டும்தான் நகையை நான் விற்றுவிட்டேன்.
ராவணனே எனக்காக சேர்த்து வச்சான்.
அந்த நகை அடகுல இருக்குது, அதை கொஞ்சம் விற்றுவிட்டேன். அவங்களுக்காக இப்போ போய் நாளைக்கு எடுக்க போகிறேன். ரெண்டு நகை எடுக்க போகிறேன். சின்ன ஒன்று, கீழே பெருசு ஒன்று.
ஆ சின்ன சின்னதா ஒண்ணு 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 இவ்வளோ தூரம் வர மாதிரி.
ஆமாம்மா, கீழே அழகாக இருக்கும். அந்த நகை பார்த்துட்டோம், அது போய் எடுக்க தான் போகிறேன். நாளைக்கு எடுத்துகிட்டு அந்த வீடியோ வந்துடும். நீங்கள் கண்டினியூஸாக வீடியோ பாருங்கள்,
நம்ம சேனல் புதுசா எடுத்து பாக்குறீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க,
அது மட்டும் சொல்ல, இப்ப காசு ஜுவல்லரி எல்லாமே கவரிங் ஜுவல்லரி, யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க.
தப்பாக எடுத்துக்காதீங்க. இது வந்து gold jewellery.
நாளைக்கு எடுக்க போற jewellery gold jewellery, அதுதான் வேற லெவலா வரப்போகுது. மிஸ் பண்ணாம பாருங்க.
இந்த ஜுவல்லரி வந்து இன்ஸ்டால போடுவோம், அதை பாருங்க.
ஆமா, யார் கொடுத்தான்றதை இன்ஸ்டாகிராம்ல போடுவேன், அதை மிஸ் பண்ணாம பாருங்க. நீங்க உங்களுக்கு வேணும்னா, நீங்க கவரிங் ஜுவல்லரி வேணும்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நாளைக்கு போடுறது தான் கோல்டு, ரியல் கோல்டு எடுக்க போறேன். அது யார் எப்படி இருக்கு, நல்லா இருக்கா என்னன்றதை நீங்க நாளைக்கு வீடியோ, நாளைக்கு வச்சு வீடியோல பாருங்க. ஓகே நம்ம குட்டீஸ் தரமா இருக்கும்.
எங்க கலெக்ஷன் எப்பவுமே தரமா இருக்கும்.
ஓகே நம்ம குட்டீஸ், நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோ பார்க்கலாம்.
பாய் பாய் பாய்.